இன்றைக்கி நாங்கள் ரொம்ப ஒரு அற்புதமான ஒரு இடத்துல இருக்கிறோம். பச்சை நிறம் சூழ்ந்த நீர்வழிகள், மரங்களின் நிழல்கள், காற்றின் சத்தம் இதெல்லாம் சேர்ந்து உருவாக்குற ஒரு இடத்துல இருக்கிறோம். அந்த இடம்தான் பிச்சாவரம் மேங்க்ரோவ் ஃபாரஸ்ட். கடலுக்கு ரொம்ப பக்கத்தில், சிதம்பரத்துலேருந்து கிட்டத்தட்ட ஒரு ஃபிஃப்டீன் கிலோமீட்டர்ஸ் தூரத்தில் இந்த ஃபாரஸ்ட் இருக்குது. இது நம்ம தமிழ்நாட்டோட பெருமை. இந்த அமைதியில் உட்கார்ந்து இருந்தாலே நம்ம ம மனசு முழுக்க அமைதியாக மாறிடும். இயற்கை பேசுகிற மாதிரி தோணும். இப்போது இந்த எங் நாங்கள் போயிட்டுருக்கிற இந்த படகு மெதுவாக தண்ணிக்குள்ளால போகுது பாருங்கள். மரங்க எவ்வளோ அழகாக வளைஞ்சு பாதை உருவாக்கி இருக்குன்னு பாருங்கள். கிளைகள் மேலே இருந்து வளைந்து ஒரு பச்சை சுரங்கம் மாதிரி தோணுது. காற்று முகத்தில் பட்டால் அந்த குளிர்ச்சி சொல்கிற மாதிரி இருக்குது. என்ன இருக்குது அப்படின்னா, அமைதியாக இரு, வாழ்க்கை அழகாக இருக்குது அப்படின்னு சொல்கிற மாதிரி இருக்குது. இந்த பாதையில் செல்கிற ஒவ்வொரு நொடியும் ஒரு புதுசாக ஒரு அனுபவம். நீர் ஒலி, பறவைகளின் குரல், படகின் சலசலப்பு எல்லாமே ஒரு இசை மாதிரி இருக்குது. பிச்சாவரம் பற்றி சற்று வரலாற்றையும் நம்ம பார்க்கணும். இது ஒரு வெறும் காட்சி மட்டும் கிடையாது. ஆயிரக்கணக்கான ஆண்டுகளாக இயற்கை தானாகவே உருவாக்கிய ஒரு அதிசயம். மேங்க்ரோவ் ஃபாரஸ்ட் அப்படின்னா கடல் நீரில் வளரக்கூடிய மரங்கள். உலகத்தில் ஐம்பதுக்கும் மேற்பட்ட மேங்க்ரோவ் இனங்கள் இருக்குது. அதில் இருபதுக்கும் மேற்பட்டவை பிச்சாவரத்தில் இருக்குது. சில பேர் சொல்கிறாங்க இந்த இடம் சோழர் காலத்தில் இருந்துச்சு, அப்போது கடல் பாதைகள் வணிகம் எல்லாம் இங்கிருந்தே நடந்துச்சாம். சிதம்பரம் அருகே இருக்கிறதுனால பிச்சாவரம் பழமையான வரலாறு கொண்ட ஒரு இடமா இருக்குது. இந்த மரங்களெல்லாம் கவனிச்சிங்களா? வேர்கள் நீருக்கு மேலே தெரியும். அதுதான் ப்ரீத்திங் ரூட்ஸ். அது கடல் நீர்லேருந்து ஆக்சிஜனை எடுக்குது. இந்த வனம் ஒரு பெரிய கடல் காவலன் மாதிரி கடல் அலைகளோட வேகத்தை குறைச்சி கரையை காப்பாற்றுது. மீன்கள், நண்டுகள், பறவைகள் எல்லாம் இங்கே தான் தங்குது. இதுதான் உயிரினங்களுக்கான ஒரு நர்சரி ஆஃப் the sea அப்படின்னு சொல்லலாம். ஒரு சின்ன மரம் கூட எவ்வளோ உயிர்களுக்கு ஆதாரமாக இருக்குது தெரியுமா? ரெண்டாயிரத்தி நான்கில் சுனாமி பேரழிவை யாருமே மறந்திருக்க முடியாது. அந்த நாளில் பிச்சாவரம் அருகில் உள்ள கிராமங்கள் கடலால் சூழப்பட்டுச்சு. ஆனால் இந்த மேங்க்ரோவ் மரங்கள் தான் அதுக்கு ஒரு ரொம்ப பெரிய தடுப்பு படையாக நின்றுச்சு. ஆயிரக்கணக்கான உயிர்களை இந்த மரம் தான் காப்பாற்றுச்சு. அப்போ தான் உலகம் முழுக்க மேங்க்ரோவ் ஃபாரஸ்டோட மதிப்பு வந்து தெரிஞ்சிச்சு. இயற்கை எப்போவுமே பேசாது, ஆனால் அதோட செயல் தான் மனுஷனை காப்பாற்றும் இல்லையா? இப்போது நாங்கள் இருக்கிற இந்த படகு ஒரு ரொம்ப குறுகலான ஒரு வழியில் போயிட்டுருக்கு. கிளைகளெல்லாம் ரொம்ப நெருக்கமாக இருக்குது. நிழல் ரொம்ப குளிர்ச்சியாக இருக்குது. சில நிமிஷம் அமைதியாக இருந்தால் மனசு தியானமாக மாறுது. எந்த சத்தமும் கேட்காது, நீர் ஒலி மட்டும்தான். அந்த ஒலியில் ஒரு மந்திரம் இருக்குது. பிச்சாவரம் நமக்கு என்ன சொல்லுது அப்படின்னா, அமைதியாக இரு, நீ இயற்கையின் ஒரு பகுதி அப்படின்னு சொல்லுது. பாருங்கள், அந்த மரத்துல எல்லாம் பறவைகள் நிறைய இருக்குது. நாரைகள், மீன் கொத்திகள், கொக்குகள், செம்மஞ்சள் பறவைகள். இங்கே சுமார் ஒரு இருநூறு வகை பறவைகள் வருமா. சில பறவைகள் இதே இடத்துல வாழுது, சில வெளிநாடுகள்ல இருந்து வருது. பிச்சாவரம் பறவைகளுக்கு ஒரு சொர்க்கம். சில சமயங்களில் டால்ஃபின்களை கூட நம்ம கடலோரத்தில் பார்க்கலாமா. அப்படி பார்த்தா மனசு ரொம்ப நிறைஞ்சு போயிடும்ல.
படகு ரொம்ப மெதுவாக போயிட்டுருக்கு. அந்த நீர் பிரதிபலிப்பில் வானம் கூட சில டைமில் தெரியும். மரநிழல் அந்த பிரதிபலிப்பை அலங்கரிக்குது. நான் கண்ணை மூடினேன் அப்படின்னா அந்த காற்றோட குளிர்ச்சி ஆன்மாவை தொடும் போல் இருக்குது. இயற்கை தான் உண்மையான தியானம். நம்ம வாழ்க்கையில் எத்தனை ஓட்டம் இருந்துச்சு அப்படின்னாலும் இங்கே வந்தோன்னே அந்த வேகம் குறைஞ்சி போய் மனசு அமைதியாகி நன்றி உணர்ச்சி வருது. பிச்சாவரம் ஃபாரஸ்ட் பக்கத்தில் இருக்கிற மக்கள் பல தலைமு தலைமுறைகளாக இங்கே தான் வாழ்கிறாங்க. மீன் பிடிக்கிறது, படகு ஓட்டுறது, சுற்றுலா வழிகாட்டுறது அவங்களோட வாழ்க்கை இயற்கையோடு சேர்த்து இருக்குது. அரசு இப்போ இந்த இடத்தை காப்பாற்ற பல முயற்சிகளை எடுத்துகிட்டு இருக்குது. சுற்றுச்சூழலை சுத்தமாக வைக்கணும், பிளாஸ்டிக் போடக்கூடாது. இது நம்ம ஒவ்வொருத்தரோட கடமை. இப்போ நாங்கள் மெதுவாக கரைக்கு திரும்ப திரும்புகிறோம். ஆனால் அந்த பச்சை வெளி, அந்த நீர் ஒலி, அந்த அமைதி எல்லாம் இன்னும் எங்கள் மனசில் ரொம்பவே இருந்துக்கிட்டே தான் இருக்குது. பிச்சாவரம் எங்களுக்கு ஒரு பயணம் மட்டும் இல்லை, ஒரு நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸாச்சும் இரு ஆகவும் இருந்துச்சு. இது கடவுள் நமக்கு கொடுத்த மிகப்பெரிய இயற்கை பரிசு இல்லையா? அதை நம்ம காக்க வேண்டியது நம்மளோட கடமை. இப்படி காத்துக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு இன்னும் அது ஃப்யூச்சரில் நம்மளோட ஜென்ரேஷன்ஸ் எல்லாருக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thanks for வாட்சிங்.